வணக்கம் நண்பர்களே. உங்கள் சுயஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு 2ல் ராகுவும் 8ல் கேதும் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள், இந்த விவரங்களை இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது பணத்தட்டுப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். ஒரு சில ஜாதக அமைப்புப்படி பிறர் முன்னேற நீங்கள் உழைத்து கொண்டே இருப்பீங்க. மற்றவங்க ஜெயிக்கிறதுக்கோ மற்றவங்க பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கோ நீங்கள் பிறருக்காக உழைக்கும் நிலையில் இருப்பீங்க. அநேகம் பேர் 2 லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சுருப்பீங்கங்க. ரெண்டில் ராகு இருப்பவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லாங்குவேஜ், தமிழ் தெலுங்கு அல்லது தமிழ் ஆங்கிலமோ அல்லது தமிழோட உருதோ போன்ற மற்ற மொழியும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கலாம். எழுத தெரியாவிட்டாலும் பேசவாவது தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. செல்வ நிலையில் ஒரு நல்ல ஒரு ஏற்ற தாழ்வுகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி சொத்து கரையக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். சொத்து விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. சாமர்த்தியம், புத்திசாலித்தனம் நிறைய இருக்குங்க. அதே சமயத்தில் சட்டு சட்டுன்னு பேசிடுவீங்க. ஒரு முன்கோபம் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சட்டு சட்டுன்னு யோசிக்காமல் சட்டு சட்டுன்னு பேசிடுவீங்க. குழந்தைகள் மேலே அளவு கடந்த பாசம் இருக்குங்க. குழந்தைகளை கொஞ்சம் விளையாடுறதுல உங்களை மிஞ்சி யாரும் இருக்க முடியாது. அதே மாதிரி வெளியூர், வெளி தேசம் மற்றும் அந்நியர்களால் நல்ல ஒரு உதவி உண்டு. ஹெல்பிங் மைண்டு ரொம்ப ஜாஸ்தியாக பண்ணுவாங்க மற்றவங்க, வெளி தேசத்துக்காரங்க, வெளி மாநிலத்துக்காரங்க, அதேமாதிரி வேற்று மொழி உடையவங்க, அவங்களுடைய உதவி வந்து என்றைக்குமே இருக்கும். சில நேரம் சொன்ன சொல் பலிக்கும், வாக்கு பலிதம் ஏற்படும். ஏன்னா 2ல் ராகு இருக்கு இல்லையா, அது நல்ல ஸ்தானத்தில், அதாவது குரு பார்வையோ இல்லை சுக்கிரனுடைய பார்வையோ புதனுடைய பார்வையோ இருக்கும்போது வாக்கு பலிதம் ஏற்படும். முக்கால்வாசி ஜோதிடர்கள் கூட 2ல் ராகு இருக்கலாம். அதே மாதிரி ரகசிய சேமிப்பு உண்டாகலாம். வெளியாட்களால் குடும்பத்திற்குள் சலசலப்பு, சண்டை சச்சரவு, குழப்பங்கள் இதெல்லாம் வரலாம். பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி 2ல் ராகு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகளில் வர ஈடுபாடு வரலாம். அதேமாதிரி சுயஜாதகப்படி கல்வி தடையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். சுயஜாதக அமைப்பு பார்த்து தான் சொல்ல முடியும். அதேமாதிரி ஹெல்த் இஷ்யூ உண்டு. கண்கள் பாதிப்பு இருக்குங்க. மேக்சிமம் கண்ணாடி அணியக்கூடிய சூழ்நிலை கூட வரும். 2ல் ராகு இருக்கிறவங்களுக்கு கண்ணாடி அணியக்கூடிய சூழ்நிலை வரும். பொருள் வருமானம் திடீர் அஷ்டங்களும் ஒரு சிலருக்கு ஏற்படும். அரசு வகை ஆதரவு உண்டுங்க.
அரசு துறை, அரசு சப்போர்ட்டு, இந்த டெண்டர் எடுக்கிறது, அரசியல்வாதி, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் 2ல் ராகு உள்ளவங்களுக்கு உண்டு. பிள்ளைகள் மீது எப்போதுமே வற்றாத பாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைகள்னால் உசுரை கொடுப்பாங்க. பிள்ளைகள் விலகினாலும் சரி, அவங்க கண்டுக்கிட்டாட்டாலும் சரி, அவங்க கண்டும் காணாமல் ஒதுங்கி போனாலும், பிள்ளைங்க ஒதுங்கி போனாலும் பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2ல் ராகு உள்ளவங்க, 8ல் கேது உள்ளவங்க பார்த்திங்கன்னா பிள்ளைகள் மேலே ரொம்ப ஒரு டச்சிலே இருப்பாங்க. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் திடீர் என்ன தான் வரும். கவிதை, கலைத்துறை, படைப்பாற்றல் இதெல்லாம் ஈடுபாடு உண்டு. ஜோதிடம், இலக்கியம் மற்றும் கலைத்துறையில் ரொம்ப ஆர்வம் உண்டு. புதுசு புதுசாக ஆராய்ந்து பல புதிய படைப்பாற்றலை உருவாக்குறதில் பார்த்திங்கன்னா மிகுந்த ஆர்வம் காட்டுவாங்க. இந்த 2ல் ராகு உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. பொதுவாக ராகு லக்கணம் அல்லது 2ல் இருக்கும்போது இந்த நாகதோஷம் வந்துடுதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாகதோஷங்கிறது வந்து உண்மையா என்று நிறைய பேர் கேட்பாங்க. மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கலாம் நீங்கள், அந்த சந்தேகம் வந்துக்கிட்டு இருக்கும். உண்மைதான், எத்தனையோ தோஷங்கள் இருந்தாலும் அந்த நாகதோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தோஷம்தான். என்ன காரணம்னா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாகதோஷம் அப்படிங்கிறத மன்னர் காலம் மட்டும் இல்லை, அதுக்கடுத்து நம்ம மனுஷன் பிறந்தது காலத்திலேருந்தே இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத மூல நூற்களை எழுதப்பட்டதுங்க. அதனால் நாகதோஷம் உறுதியாக உண்டு. இந்த நாகதோஷத்திற்கு காளகஸ்தி கோயிலில் மிகப்பெரிய விசேஷம் உண்டு. என்னென்னா, நம் சுயஜாதகத்தில் வந்து ராகுவுக்கு நேர் எதிரே 180 டிகிரியில் தான் கேது இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். எப்போ ராகு இருக்கோ அந்த ராகுவுக்கு நேர் ஆப்போசிட்டாக தான் கேது இருக்கும். அப்போ 180 டிகிரியில் இருக்கிறது மாதிரியே அங்கே உள்ள அம்பாளுக்கு, காளகஸ்தியில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர் எதிரே 180 டிகிரியில் பாதாள விநாயகர், கேதுக்குண்டான பாதாள விநாயகர் இருப்பார். இதனால தான் அந்த காளகஸ்தியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமும் இருக்குது, அங்கே போய் சென்று வணங்குறாங்க இந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2ல் ராகு இருக்கும்போது 8ல் கேது இருக்கும். பெண்களுக்கு வந்து 8ஆம் இடம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ பெண்களுக்கு என்றாலும் சரி, இப்போ ஆண்களுக்கு என்றாலும் சரி, 8ல் கேது இருந்தாலும் குடும்பத்திற்குள்ளே பிரச்சனை வரும். பெற்றோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவரால் நிம்மதியே இருக்காது, பல சங்கடங்கள் உண்டு, விஷ தொல்லைகள் உண்டு. இதனால் ஏதேனும் உடல் உபாதைகள் கூட ஏற்படலாம். ஒரு சிலர் கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அந்த கடுமையான வார்த்தைகளால் மற்றவங்களுக்கு மனசு புண்படும். கண்டங்கள் அடிக்கடி வரும். பிரயாணத்தின் மீது பார்த்திங்கன்னா பொருட்கள், அதாவது பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவங்க உடைமைகள் மேலே. என்ன காரணம்னா பொருட்களோ இல்லை ஏதேனும் ஒரு விஷயத்தை இழக்கக்கூடிய நேரம் கூட வரலாம், திருடு போயிடும். அதனால் பிரயாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கொண்டு போகணும். குடும்ப வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலும் பணம் சம்பாதிப்பதில் வந்து ஒரு போராட்டமாக ஒரு காலகட்டமாகத்தான் மேக்சிமம் இருக்கும். ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள் கூட வரலாம். செல்வங்களும் அரசியல் செல்வாக்கும் ஒரு சிலருக்கு ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2ல் ராகு 8ல் கேது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, உயிர் என்பது ஒரு லக்னத்துக்கு, உங்கள் லக்னம் தான் உயிர். அப்போ உங்கள் உயிர் லக்னத்துக்கு 2ல் அப்படிங்கிறது வந்து கெட்டு போச்சு அப்படின்னா உங்களுடைய குடும்பம் ஸ்தானம் கெட்டு போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்கள் மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறது 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடம் இல்லையா, அது குடும்பஸ்தானம். மனைவிக்கு குடும்பஸ்தானமும் 2ஆம் இடம். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மனைவி ஸ்தானம். அப்போ அந்த மனைவி ஸ்தானத்தில் அதை மனைவியாக கணக்கெடுத்து அதை 2ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து குடும்பஸ்தானம். அப்போ 8ல் கேது இருக்கும்போது 2ல் ராகு இருக்கும்போது டோட்டல் குடும்பங்கிறது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன நம்ம வாயிலிருந்து பேசக்கூடிய வார்த்தைகள், செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் ஒரு கவனமாக இருந்து பண்ணோம்னா மிக அற்புதமாக வாழ்க்கையை கொண்டு போயிடலாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. திருமணம் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசி நேரம் கூட தடங்கள் வரலாம். அதனால் இந்த 2ல் ராகு 8ல் கேது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பேசின உடனே ஒரு மாதத்துக்குள்ளேயே மேரேஜ் பண்ணுறது ரொம்ப உத்தமம். அந்த வருஷ கணக்கில் இழுத்தடிப்பாங்க. அதாவது இந்த வருஷம் நிச்சயார்த்தம் பண்ணிட்டேன், அடுத்த வருஷம் இந்த மண்டபத்தை பார்த்து அடுத்த வருஷம் மேரேஜ் அப்படிங்கிறதுலாம் அது ஆகாது. 2ல் ராகு இருக்கிறவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ஒன்று நிறைய பேசுவாங்க, அல்லது பேசக்கூடிய இடத்துல சரியாக பேச மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். சில நேரம் நிறைய பேசியே அந்த ஃபோன் மூலியமாகவோ இல்லை இந்த மாதிரி பேசியே மைனஸ் ஆகிடும். அதனால் அடிக்கடி ஏதேனும் தடங்களோ கண்டங்களோ சஞ்சலங்களோ மன அலைக்கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ அல்லது நிறையவே வேகமாக டிப்ரெஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். இதற்கு எல்லாமே தீர்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த தென் மாவட்ட மக்களுக்கு இந்த கோயில் வழிபாடு தான். இதுக்கு எல்லா தீர்வு வந்து கோயில் வழிபாடு தான். தென் மாவட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கோடகநல்லூர் என்னும் புண்ணியஸ்தலம், அது கார்கோடகன் என்ற அழைக்கப்படக்கூடிய இடத்துல இருக்குது. இங்குள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து ராகு கேது சொரூபமாகவே இங்கே வணங்கலாம். ராகு கேது சொரூபமாகவே இருக்கிறாரு, அது பண்ணலாம். அதே மாதிரி சங்கரன்கோவில், அதாவது திருநெல்வேலி டு மதுரை போகிற வழியில் திருநெல்வேலியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் சங்கரன்கோவில் இருக்குது. இந்த கோவிலையும் உங்களுக்கு மிக மிக பழமையான கோயில் இந்த கோயில். இங்குள்ள கோமதி அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த திருக்கோலத்திலேயே காட்சி தர்றாங்க. அதனால் இங்கு பிரசாதமே புற்று மண்ணு தான் தருவாங்க. கோவிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய புற்றுகள் இருக்கிறதுனால இந்த புற்று மண் வீட்டிற்கு எடுத்து செல்லும்போது சர்ப்பதோஷம் உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் விஷஜந்துக்கள் வீட்டுக்கு வராதுன்ட்டு ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்தாலும் அது வந்து தீரும் என்பது தென் மாவட்ட மக்களின் நம்பிக்கை. அதே மாதிரி நீங்கள் மத்திய மாவட்டங்களில் இருந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய கும்பகோணம், திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் இந்த இடத்துல ராகு கேது ஸ்தலமாக இருக்கிறதுனால இங்கும் செல்லலாம். நீங்கள் ஒருவேளை வட மாவட்டங்களில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா விழுப்புரம், சென்னை இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இருந்தவங்கன்னா காளகஸ்தி செல்லலாம். அங்குள்ள ஞானாம்பிகை வந்து பார்த்திங்கன்னா ஞானாம்பிகை அம்மன் வந்து ராகு சொரூபமாகவும் பாதாள விநாயகர் வந்து கேது சொரூபமாகவும் நினைத்து வழிபடலாம். நீங்கள் எங்கும் போக முடியவில்லை என்றாலும் பரவாயில்ல, அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் நினைத்து வணங்கினீங்கனாவே உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.